அந்த முக்குல மொட்டை இருக்கு அவன்கிட்ட போய் இடுப்பை சுத்தி இருபது போட்டு இல்லைனா தலைக்கேறி வெறிபுடிச்சு போட்டு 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 போட்டு

பழைய ட்ரீட்மெண்ட் க்ளோஸ் பண்ணியானா என் ஃபேமிலிய க்ளோஸ் பண்றேன்ற ஐயே ஏய் பாரு ஏல செய்யும் போது டிஸ்டர்ப பண்ணச்சனா மூல குழம்பி விசமூசி எழுத்தி குத்தி கொண்டுடுவே விசமூசி ஏத்துவியா டேய் உன்ன பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா ஏதோ எம்மே மத்தியில வந்த மாதிரியே தெரியுது இவனுக்கு நாய் எவ்வளவு தெவல ஊள் இருக்கு டேய் டாக்டர் வா சிரமடா வா ரயா பேசாம எங்க இரு தெரியல வராதே மூச்சு

அடி பாவி மவளையா அது ஓ என்னை கவட்டில கடிக்கி விட்டது யாவாரமா சூரி சொல்லா டைமிங்கில் கிடைக்கணும் நான் ஏ சோந்தாரி ஆக்கிட்டு போல் தெரியுதே அதுக்கு நான் கறி வாங்கி போட வேண்டாம் காசு கேட்கையா இந்த பாரு ஒழுங்கா பணம் தருல நம்ம வியாபாரத்தில் விரிசல விரிசலா அடி கிண ஏய் ஓடாள ஓட அளவு கொண்டு விடணும்ல டாய் ஓ முட்டையும் ஊசியும் பார்க்கும் போதே நான் நினைச்சேன்டா உனக்கு இன்னைக்கு அறுவை சிகிச்சை ஏன் கையிலாண்டேய்